வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வரலாறு காண உச்சத்திலிருந்து தங்கத்தோட விலை மீண்டும் சரிஞ்சிருக்க விலை, வெள்ளியோட விலையும் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு, அப்படி சரிஞ்சா எவ்வளோ சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ வெள்ளியோட விலை ரெண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு சரிவில் காணப்பட்டாலும் இதுவரை பார்த்தோன்னா ஏற்றத்தில் தான் இருக்குது. இது மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதோட விலை அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா ரெண்டு லட்சத்து பதினாறாயிரத்து வந்து குறைந்தபட்சமாக ரெண்டு லட்சம் இல்லை ரெண்டு லட்சத்து ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையோட அதிரடி ஏற்றமும் இந்திய பங்குச்சந்தையும் அமைந்து காணப்படுறவில்லை. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாயாக காணப்படுறதில்ல. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளையில் அரை பவுனோட விலையை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சில் காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு சரிவில் காணப்படுறது மேற்கொண்டு இந்த வாரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சவரன் விலையானது நம்மளுக்கு இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்து எட்டாயிரம் பக்கத்தில் இருக்குது. ஒரு லட்சத்து பத்தாயிரத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே வேளையில் அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலையும் சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு தொண்ணூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலையை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற விலை நிலவரத்தில், அதாவது விலை சரிவில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு சவரன் விலையானது ஒரு லட்சம் ரூபாய் இல்லை ஒரு லட்சத்து ஆயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி நான்காயிரம் தொண்ணூற்றி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுது.